Cine field dot com. Entertainment is what we do. What we do. What. தியேட்டருக்கு வரும் சேரனின் ஜே கே எனும் நண்பனின் வாழ்க்கை. tamil cinema வின் தரத்தை சற்றே உயர்த்திய பெருமை இயக்குனர் சேரனுக்கு உண்டு. பாரதி கண்ணம்மா தொடங்கி சேரனின் இயக்கத்தில் உருவான பல படங்கள் சிறந்த படங்கள். கடைசியாய் அவர் இயக்கிய படம் ஜே கே எனும் நண்பனின் வாழ்க்கை. இந்த படத்தை வெளியிட முடியாமல் போன விரக்தியில் வீடுகளுக்கு நேரடியாய் டிவிடியை விற்பனை செய்யும் முடிவை எடுத்தார் சேரன். முதல் வெளியீடாக தன்னுடைய ஜே கே எனும் நண்பனின் வாழ்க்கை படத்தை வெளியிட்டார். அவரது முயற்சி மட்டுமல்ல, ஜே கே எனும் நண்பனின் வாழ்க்கை படமும் தோல்வியை தழுவியது. அதன் பிறகு ஜே கே எனும் நண்பனின் வாழ்க்கை திரைப்படத்தின் தெலுங்கு பதிப்பான ராஜாதி ராஜா படத்தை வெளியிட முயற்சி எடுத்தார். நீண்ட நாட்களாக வெளியிட முடியாமல் இருந்து இரண்டு முறை தேதி தள்ளி வைக்கப்பட்ட நிலையில் கடந்த இருபத்தி நாலாம் தேதி ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் வெளியானது. சுமார் இருநூற்றி ஐம்பது திரையரங்கில் வெளியிடப்பட்ட இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியையும் சேரனுக்கு மிக நல்ல பெயரையும் வாங்கி தந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. தற்போது இந்த படம் வெளியாகி இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றுள்ளதை தெலுங்கு cinema உலகம் ஆச்சரியமாக பார்க்கிறது. சர்வானந்த், நித்யா மேனன் என்ற அதிர்ஷ்ட ஜோடி நடித்திருப்பதும் இதற்கு ஒரு காரணம். சர்வானந்த் ஏற்கனவே இரண்டு ஹிட்களை கொடுத்து இப்போது மூன்றாவது ஹிட் கொடுத்துள்ளார். தெலுங்கில் வெற்றி கிடைத்திருப்பதால் உற்சாகம் அடைந்திருக்கும் சேரன் அவரது ஜே கே எனும் நண்பனின் வாழ்க்கை திரைப்படத்தை தமிழில் திரையரங்குகளில் வெளியிட தற்போது ஏற்பாடு செய்து வருகிறார். ஏற்கனவே டிவிடிகளில் வெளியிடப்பட்டிருந்தாலும் திரையரங்க உரிமையாளர்கள் கூட இது நல்ல படம், இன்னும் நிறைய பேர் பார்க்கவில்லை, எனவே மக்கள் பார்க்க தயாராக இருப்பார்கள், இந்த படத்தை வெளியிட்டால் இப்போது சேரனுக்கு இருக்கும் பொருளாதார நெருக்கடியை சரி செய்ய அது உதவும் என முன் வந்துள்ளனர். ஜூலை பதினைந்தாம் தேதி அளவில் இந்த படத்தை வெளியிடலாம் என்று சேரனும் முடிவு செய்துள்ளார். ஜூலை பதினைந்தாம் தேதி கபாலி படம் வெளிவர உள்ளது. அதே தேதியில் சேரனும் களத்தில் குதிக்க இருக்கிறார். நல்ல திரைப்படம் வெல்லும் என்பதை சேரனின் முந்தைய படங்கள் பல தடவை நிரூபித்துள்ளன. ஜே கே எனும் நண்பனின் வாழ்க்கை மீண்டும் அதை நிரூபிக்குமா? இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cine field dot com. Entertainment is what we do. What we do.